பொதுவாக இயற்கை ஆர்வலர்களை, இயற்கை பாதுகாப்பை வலியுறுத்துபவர்களை வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று பட்டம் சூட்டி விடுவார். ஏனென்று கேட்டால் அவர்கள் தொழிற்சாலைகள் வேண்டாம் என்பார்கள், சாலைகள் வேண்டாம் என்பார்கள், சில இடங்களில் கட்டிடம் கட்ட விடமாட்டார்கள். இப்படித்தான் பொதுவாக இயற்கை ஆர்வலர்கள் மீது பழி சுமத்தப்படும். அது உண்மையா? இயற்கை பாதுகாப்பு என்பது வளர்ச்சிக்கு எதிரானதா? இந்த கேள்வி பழைய கேள்வி என்றாலும் அதனை திரும்ப திரும்ப ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம் மூலம் இவற்றை நான் புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். நான் வாழக்கூடிய கோவை நகர், இந்த கோயம்புத்தூரை பற்றி எல்லோருக்கும் தெரியும். இது தமிழகத்தின் மிக முக்கியமான தொழில் நகரம். இந்த ஊரில் இருப்பவர்கள் எப்போதும் கொஞ்சம் பெருமிதம் பட்டுக் கொள்வோம், எந்த ஊருக்கு போனாலும் எங்க ஊர் போல ஆகுமா என்று. ஏனென்று கேட்டால் சுவையான தண்ணீர் கிடைக்கிற இடம், நல்ல காற்று கிடைக்கிற இடம். இந்த ஊருக்கு வந்து வெளியூரிலிருந்து பிழைப்பு தேடி வந்து இங்கு குடியேறுபவர்கள் சில ஆண்டுகளில் கோயம்புத்தூர்காரர்களாக தங்களை அறிவித்துக் கொள்வார்கள். வெளி மாநிலத்திலிருந்து பணி செய்ய வந்தவர்கள் கூட ஓய்வுக்கு பிறகு வாழ விரும்புகிற ஊராக கோவை இருக்கிறது. இப்படி எல்லோருக்கும் பிடித்த ஊராக, ஒரு புகழ்பெற்ற தொழில் நகரமாக இருக்கும் எங்கள் ஊருக்கு ஒரு பழைய வரலாறு உண்டு. அந்த வரலாறு அதிர்ச்சி தரும் சில செய்திகளை நமக்கு சொல்கிறது. இன்றைக்கு 90 ஆண்டுகளுக்கு முன்பாக 1927ஆம் ஆண்டு, அப்போது நமக்கு தெரியும் தமிழ்நாடு கிடையாது, அது சென்னை மாகாணம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா போன்ற பகுதிகளெல்லாம் ஒருங்கிணைத்த ஒரு பெரிய நிலப்பரப்பு, பெரிய ஒரு மாகாணம். பிரிட்டிஷ்காரர்கள் இங்கு ஆட்சி செய்த காலம். அப்போது அதில் அவர் சொல்கிறது, இன்றைக்கு நாம் இந்த கேள்வி இது எந்த ஊராக இருக்கும் கொஞ்சம் யோசித்து பார்த்தோமானால் இன்று தமிழ்நாட்டில் தண்ணீர் பிரச்சனை உள்ள ஏதாவது ஒரு ஊராக இருக்கலாமோ என்று தோன்றும். ஆனால் அப்படி கிடையாது. எந்த ஊரை பற்றி அப்படி சொல்கிறார் என்றால், எல்லோருக்கும் பிடித்த ஊராக தொழில் நகரமாக வளர்ந்துள்ள இன்று அப்படி இருக்கிற கோவை பற்றி தான் அந்த அறிக்கை சொல்கிறது. மக்கள் வாழ தகுதியற்ற ஊர் என்ற பொருள்பட அந்த அறிக்கை சொல்கிறது. ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படியானால் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. என்ன மாற்றம் இங்கு நிகழ்ந்தது? அந்த பதிவு 1927ஆம் ஆண்டுக்கான பதிவு. 1929ஆம் ஆண்டு கோயம்புத்தூருக்கு முதல் முதலில் சிறுவாணி தண்ணீர் வந்தது. சிறுவாணி தண்ணீர் வந்தவுடன் கோவையின் வரலாறு மாறிப்போனது.
அதன் பிறகுதான் இங்கு தொழில் வளர்ச்சி பெருமளவில் சாத்தியமானது. இந்த ஊர் மக்கள் பெரும் எண்ணிக்கையில் வாழ தகுதியுடையதாக மாறியது. சிறுவாணி தண்ணீர் வந்த பிறகு பல ஆண்டுகள் கழித்து அத்திக்கடவு தண்ணீர் வந்தது. அத்திக்கடவு தண்ணீரை பற்றி பேசும்போது கூட எங்கள் குழந்தைகளிடம் நாங்கள் கேள்வி கேட்போம். உலகின் மிகப்பெரிய ஆறு எது என்று கேட்டால், which is the biggest river என்று கேள்வி கேட்டால் அமேசான் என்று எங்கள் குழந்தைகள் உடனே பதில் சொல்லும். நீளமான நதி எது என்று கேட்டால் நைல் என்று பதில் சொல்லிவிடும். ஆனால் கோவை சுற்றி இருக்கிற 20 லட்சம் பேரில் பெரும்பாலானவர்கள் குடிப்பது அத்திக்கடவு தண்ணீர். அத்திக்கடவு தண்ணீர் எந்த நதியிலிருந்து வருகிறது? இப்படி ஒரு கேள்வி கேட்டால் என் பிள்ளைகளுக்கு சொல்ல தெரியாது. இது பிள்ளைகளின் குற்றமா? நாம் என்றைக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? அமேசானை பற்றி அறிவது அறிவுதான், நைலை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம்தான். ஆனால் நான் குடிக்கிற தண்ணீர் எந்த ஆறிலிருந்து வருகிறது என்று தெரியாமல் அமேசானையும் நைலையும் மற்றும் பற்றி தெரிந்து கொள்வதா அறிவு? இது ஏன் என்னுடைய ஆறை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த தண்ணீர் பவானி ஆற்றிலிருந்து வருகிறது, அத்திக்கடவு என்கிற இடத்திலிருந்து வருகிறது, பில்லூர் அணையிலிருந்து வருகிறது என்கிற செய்தி அவர்களுக்கு ஏன் தெரிய வேண்டும் என்றால், தான் குடிக்கிற தண்ணீர் எங்களூர் தண்ணீர் இல்லை என்கிற உண்மை அவர்களுக்கு தெரிய வேண்டும். கோயமுத்தூர் ஒரு காலத்தில் மிக மோசமான தண்ணீர் பிரச்சனையில் இருந்த ஊர். இப்போது 30 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள சிறுவாணி தண்ணீரும் 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள பவானி தண்ணீரும் தான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை என் பிள்ளைகள் தெரிய வேண்டும். அந்த தண்ணீர் வருவதனால் தான் இங்கு வாழ்வு சாத்தியமாகிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும். அப்படி உணர்வதோடு இன்னொரு செய்தியும் அவர்களுக்கு தெரிய வேண்டும். இந்த தண்ணீர் இங்கு வந்து சேர்வதற்கு காரணம் இந்த தண்ணீரை உற்பத்தி செய்கிற மலைக்காடுகள். அந்த மலைக்காடுகள் மேற்கு தொடர்ச்சி மலையின் சிறப்பு வாய்ந்த இயற்கை அமைப்பு. அந்த காடுகளை நீலகிரியின் மேற்கு பகுதி வெஸ்டர்ன் கேட்ச்மெண்ட் என்று சொல்வார்கள். அந்த பகுதியில் மிச்சம் இருக்கிற இயற்கை அமைப்பு தான் அங்கு பெய்கிற மழை நீரை சேகரித்து பவானி ஆறு பிறக்கும் இடமாக மாறுகிறது. ஒட்டுமொத்த நீலகிரிக்கு பயணம் செய்தவர்களுக்கு தெரியும், எவ்வளவு வறண்ட கோடையிலும் ஆங்காங்கே சலசலவென்று ஓடைகள் ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். அவையெல்லாம் வற்றாத ஓடைகள். அந்த ஓடைகள் ஓடுவதற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு, பெய்கிற மழை நீரை தேக்கி வைத்து ஆண்டு முழுவதும் உயிர்ப்பு தரும் இயற்கை அமைப்பு. அந்த ஆறுகள், அந்த ஓடைகள் ஒரு பக்கம் வந்தால் பவானி, இன்னொரு பக்கம் வந்தால் மோயாறு, இன்னொரு பக்கம் போனால் கபினி, பல திசைகளுக்கு ஆறுகளை பெற்றெடுக்கிறது. அதில் ஒரு பகுதிதான் இந்த பவானி. இந்த பவானி தண்ணீர் இல்லை என்றால், அல்லது இன்னொரு பக்கம் வெள்ளிங்கிரி மலை கப்பால் இருக்கக்கூடிய இயற்கையான சோலைக்காடுகளும் புல்வெளிகளும் பெற்றெடுத்து தருகிற அந்த சிறுவாணி தண்ணீர் இல்லை என்று சொன்னால், கோவைக்கு வாழ்வு இல்லை என்று சொன்னால், ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கு தண்ணீர் அவசியம். தண்ணீர் இல்லை என்றால் இங்கு வாழ்வு இல்லை. எமக்கு தண்ணீரை தருவது இந்த மலைக்காடுகள். ஆகவே வளர்ச்சி வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஒரு நகரம் வளர வேண்டும், ஒரு ஊர் வளர வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த ஊரின் இயற்கை அமைப்பை பாதுகாக்க வேண்டும். எமது தண்ணீர் மலையாக இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையின் பாதுகாப்பு தான் கோவை போன்ற நகரங்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஆகவே வளர்ச்சியை பற்றி பேசுபவர்கள் இந்த இயற்கை பாதுகாப்பை புறக்கணித்தோமானால் வளர்ச்சி என்பது சாத்தியமில்லாமல் போகும். முதல் தேவை என்பது இயற்கை பாதுகாப்பு. அதிலும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை போன்ற அரிய இயற்கை அமைப்பை பாதுகாப்பது என்பதுதான் எதிர்காலத்தில் நம் தலைமுறைக்கு விட்டு வைக்கும் மிகப்பெரிய சொத்தாக இருக்கும். அதுவே நிரந்தர வளர்ச்சி, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் என்று சொல்கிற நிரந்தர வளர்ச்சிக்கு உதவும். இதை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மேற்கு தொடர்ச்சி மலை நமது வாழ்வாதாரம்.